ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தினம் ஒரு கோவில் பகுதியில் திருப்போரூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்போரூர் வந்தால் திருப்பம் வரும். திருப்போரூரில் சுயம்பு மூர்த்தியாக நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்த இடங்கள் பற்றி விளக்குகிற கந்தபுராணம். கடலில் போர் புரிந்த இடம் thiruchendur ஆகும். நிலத்தில் போர் புரிந்த இடம் thiruparakundram ஆகவும் உள்ள நிலையில் விண்ணிலே போர் புரிந்த இடம் திருப்போரூர் என்கிறது வரலாறு. அறுபடை வீட்டுக்கும் நிகரானது இந்த கோவில். இந்த கோவிலை சமராபுரி என்று அழைக்கப்பட்டு வந்து இருக்கின்றனர். அதை நிரூபிக்கும் வகையில் சமராபுரிவா சண்முகத்தரசே என்று கந்தசஷ்டியில் ஒரு வரி வரும். இந்த கோவில் மூலவர் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ ஆணையுடன் திருமண கோலத்தில் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகின்றார். இதனால் இங்கு நிறைய திருமணங்கள் நடைபெறுகின்றன. சுயம்புவான முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள் கிடையாது. அதற்கு பதில் புனுகு சாற்றி வழிபடுகின்றனர். இங்கு ஓங்கார வடிவில் கொடிமரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கொடிமரம் ராஜகோபுரத்திற்கு வெளியில் அமைந்திருப்பது சிறப்பு. இந்த கொடிமரத்தை 108 முறை சுற்றி வந்தால் நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறுகிறது. சிதம்பர அடிகளார் கனவில் தோன்றி பனைமரத்துக்கு அடியில் இருப்பதாக காட்சி தர பின்னரே அந்த கோவில் நிர்மாணிக்கப்பட்டு இருக்கிறது. அதனால் கோவிலில் அவருக்கு தனி சந்நிதி உள்ளது. பெண் பனைமரத்தின் அடிபாகம் கோவிலின் அட்சய பாத்திரமாக உள்ளது. இதிலிருந்து அரிசியை எடுத்தே சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கின்றார்கள் என்று கூறப்படுகிறது. வற்றாத குளம் இருக்கிறது. இங்கு துலாபாரம், முடிக்காணிக்கை தருவது, சேவல் சுற்றி விடுவது, அலகு குத்தி கொள்வது, காவடி எடுப்பது போன்ற பிரார்த்தனைகள் பக்தர்கள் நிறைவேற்றி வருகின்றனர். நவகிரகங்களுக்கு சன்னதி இல்லை. ஆனால் சனி பகவானுக்கு தனி சன்னதி உண்டு. கந்தனை தரிசித்தால் சகல தோஷமும் விலகும் என்பது ஐதீகம். முருகன் சார்ந்த பண்டிகை நாட்களில் விழாக்கோலமாக காட்சி தருகிறது திருப்போரூர். தல விருட்சம் வன்னி மரமாகும். அற்புதங்கள் நிறைந்த திருப்போரூர் முருகரை தரிசியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். நன்றி.